Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட் லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பூந்தி பொரிக்கிற கரண்டி இல்லாமலே வீட்டில் இருக்கக்கூடிய கரண்டி யூஸ் பண்ணி எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடலை மாவை நம்ம சலிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஜன்னி வச்சுட்டு ஒரு கப் கடலை மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி அரை கிலோ கடலை மாவில் தான் லட்டு செய்ய போகிறோம். கப்பு அளவில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன் நம்ம கடலை மாவை சலிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம சலிச்சுட்டு தான் செய்யணும். இன்னொரு கப் கடலை மாவையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடலை மாவை சலிச்சு எடுத்தாச்சு. இந்த மிக்சிங் பவுல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதனால் நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை அப்படியே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியோட அளவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐநூறு கிராம் கடலை மாவுக்கு அறநூறு எம்எல் தண்ணி சேர்க்கணும். அது மாதிரி ஒரேடியே தண்ணி சேர்த்துறாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு விஸ்கு இருந்துச்சுன்னா விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கப்பு அளவில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். விஸ்கு வச்சு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஸ்டார்டிங்கில் உப்பு சேர்த்துருக்கணும், நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். அடுத்தது இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைனா நீங்கள் சேர்க்க தேவையில்ல. விஸ்கு வச்சு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக மாவை வந்து கையால் இது மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு மாவை இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா இது இந்த மாதிரி விழணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. மாவு தயாராகிடுச்சு. இது அப்படியே ஓரம் இருக்கட்டும். அடுத்தது பூந்தி பொரிக்கிற தேவையான அளவுக்கு நம்ம கடாயில் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஜல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த கரண்டியில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டியை ஒரே இடத்துல வச்சுருந்தீங்கன்னா அடியில் வந்து கொஞ்சம் பெருசாக விழும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கடைசியை பொரிச்சிட்டு மிக்சி ஜாரில் அரைக்க தான் போகிறோம். இந்த மாதிரி ஆட்டினீங்கன்னா கரண்டியை சின்ன சின்னதாக பூந்தி மாதிரி விழும். பாருங்கள் எவ்வளோ அழகாக விழுந்திருக்குன்னு. பூந்தி பொரிக்கிற கரண்டி எல்லாருக்கிட்டையுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி லட்டு செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜல்லி கரண்டி வச்சு நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் உள்ள மாவை சேர்த்ததுமே ஒரு முப்பது செகண்ட்லேயே வெளியில் எடுத்துருங்க. அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா காரா பூந்தி மாதிரி ஆகிடும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. இப்போ பாருங்கள் முப்பது செகண்ட் ஆகிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் அப்படியே வெளியில் எடுத்துடலாம். எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு. மற்ற ஸ்வீட்டை விட லட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம இப்போது பூந்தி பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னொரு பேட்ச் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். மாவை ஜல்லிக்கரண்டில் இது மாதிரி சேர்த்துப்போம்.
அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் அப்படியே வேக வச்சுக்கோங்க. இப்போ முப்பது செகண்ட் ஆகிடுச்சு. இதை அப்படியே எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். இப்போ எல்லாமாவே நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது. ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை நம்ம அப்படியே லட்டு செய்ய முடியாது, மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு தான் கண்டிப்பாக செய்யணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா கொர கொரன்னு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். சக்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. நம்ம அரை கிலோ அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். அரை கிலோ மாவுக்கு நானூறு கிராம் அளவுக்கு சக்கரை சேர்த்துக்கோங்க. கப் அளவில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் சர்க்கரைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. சக்கரை பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கம்பி பதம் செக் பண்ணிடுவோம். கையில் எடுத்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு கம்பி வந்து ஃபார்ம் ஆகணும். லைட்டாக பிசு பிசுப்பு தன்மையிலே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா லட்டு வந்து சீக்கிரத்தில் வீணாக போயிடும். அது மாதிரி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா லட்டு பிடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து சக்கரை ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். சக்கரை பாகு ரெடி ஆகிடுச்சு. அது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். நெய்யில் முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்லாம் நீங்கள் இதை சேர்க்க தேவையில்ல. அடுத்தது அப்படியே சூடோட சக்கரை பாகு இதில் சேர்த்துருங்க. அது மாதிரி ஒரேடியாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சக்கரை பாகு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கும். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம லட்டு பிடிச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான லட்டு நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.